இலக்கணம் சான்று தருக. வினைத்தொகை சுடுசோறு. தொழிற்பெயர் விகுதிகள் அல் தல். தொடர்மொழி கண்ணன் வந்தான். இரண்டாம் வேற்றுமைத் தொகை நீர் பருகினான். வாழ்க வாழ்க. அடுக்குத் தொடர். அளபெடை இரண்டு வகைப்படும். எழுவாயைத் தொடர்ந்து பெயர், வினா, வினை, பயனிலைகள் தொடர்வது எழுவாய்த் தொடர். சிறப்புப் பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய உருபு மறைந்து வருவது இருபெயரொட்டுப் பண்புத்தொகை. உவம உருபு போன்ற. ஒரு வினைமுற்று வினையைக் குறிக்காமல் வினை செய்தவரைக் குறிப்பது வினையால் அணையும் பெயர். அடுத்து கூறியவாறு செய்க. கயல் போன்ற விழி உவமைத் தொகையாக்குக. கயல் விழி. எடுப்பதும் அளபெடை ஆக்குக. எடுப்பது உம். வாழ்க்கை இத்தொழிற்பெயரில் இடம்பெற்றுள்ள விகுதியை எடுத்து எழுதுக. கை. தமிழ் அளவு பண்புப் பெயர் சேர்த்து எழுதுக. முத்தமிழ். மூன்று கூட்டல் தமிழ் அளவு பண்புப் பெயர் ஆகும். வந்தான் நண்பன் பெயரெச்சத் தொடராக்குக. வந்த நண்பன். இலக்கணக் குறிப்பு தருக. வேற்றுமைத் தொடர், தொகாநிலைத் தொடர். புலவரால் எழுதப்பட்டது. அன்மொழித் தொகை வேல்விழி வந்தாள். ஒற்றளபெடை எஃகுங் கிளிய. உம்மைத் தொகை கீரி பாம்பு. கூட்டுநிலைப் பெயரெச்சம் கேட்க வேண்டிய பாடல். அடுத்து பகுதி ஈல இலக்கியம் திருக்குறளால் நிரப்புக. அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அடுத்து பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுதுக. இதில் இயல் 1 இருட்டுறமொழிதல் பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வனிகலமும் மேவலால் நித்தம் மனை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. தமிழ் அழகனார் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார்?
சந்த கவிமணி என்று சிறப்பிக்கப்படுகிறார். இரட்டற மொழிதல் அணி சிலேடை அணி என்றும் அழைக்கப்படுகிறது. கடலில் எத்தனை வகையான சங்குகள் கிடைக்கின்றன? 3 வகையான சங்குகள் கிடைக்கின்றன. தமிழ் எதற்கு இணையாக ஒப்பிடப்படுகிறது? கடலுக்கு இணையாக ஒப்பிடப்படுகிறது. தமிழ் எத்தனை அணிகலன்களாக பெற்றுள்ளது? ஐம்பெருங் காப்பியங்கள் அணிகலன்களாக பெற்றுள்ளது.